வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்டர்ன் மெத்தட் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால தான் நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி மெத்தடு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. 3ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஎல் 29வது ட்ராவில் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. பட் அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு வருதுன்னா கூட எடுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு மூணு மூணு நம்பர் மட்டும் தான் கொடுக்க போகிறோம், அதிகமான நம்பர் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா 3 நம்பருக்குள்ளேயே நம்ம கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு 100% மேட்ச் ஆகுங்கிற அந்த கணக்கு கொண்டு வந்தாலும், ஏன்னா அது நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் அது ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகுது. அது போக இந்த மாதத்தில் நமக்கு மேட்ச் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக 12வது மாதத்தில் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கணக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட பேட்டர்ன் மிஸ் ஆகாது, நமக்கு வந்துடும். அதனால் நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறையா பெண்டிங் நம்பர் இருக்குது. பட் அதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. பெண்டிங் நம்பரும் நமக்கு இந்த மாதம் அதிகமாக வரக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடைக்கும். சரியா, அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 24, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து ஒரு 40 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வருதா இன்றைக்கி வருதா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அடுத்து நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, இன்னையோட 1 நேற்று வந்து இருந்துச்சு. அது பி போர்டில் வந்து 2, சி போர்டில் 2. ஏன்னா நம்ம 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. 31ஆம் தேதி நமக்கு வந்துச்சு இங்கே 30ஆம் தேதி. அதே மாதிரி நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் 3, ரெண்டுமே நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து நமக்கு 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து நமக்கு 0, சி போர்ட்லேயும் நமக்கு 0 தான். 12 நாளாக 5ஆம் நம்பர் மட்டும் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டுமே வந்துருச்சு. இன்னும் ஒரு போர்டு மட்டும் தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து நமக்கு 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 1, சி போர்டில் 7, அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 25, சி போர்டில் வந்து 19. ஆல் போர்டு நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங். அதாவது 1ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் இருக்குது, 7ஆம் நம்பர் 2 போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. சரி, அடுத்து பார்ப்போம். அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 18, சி போர்டில் வந்து ஒரு 4, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு 5ஆம் நம்பரை 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8, 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 1 தான். ஆல்மோஸ்ட் நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய சார் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தனலட்சுமியில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா போன வாரத்தில் கடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 744ன்னு கொடுத்தாங்க. சரியா, 744 தான் போன வாரம் கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த வாரம் ஏதாவது நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக பேட்டர்ன் மெத்தடில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி வந்திருக்கிறது நம்பர் என்னென்னா 2ஆம் நம்பர் நேற்று வந்து 0 வந்திருக்கு. அதே மாதிரி அதுக்கு முதல் நாள் வந்து 0 வந்திருக்கு. இப்போ ரெண்டாவது நாள் வந்து 2ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ 2 0 வந்துச்சுன்னா என்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இங்கே ஒரு பேட்டர்ன் மெத்தட் இருக்கு பாருங்கள்.
2 0 2ன்னு வந்துருச்சு. ரெண்டாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் 0 0 வந்து அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் 0 வந்துருச்சு. இது நமக்கு ஒரு டைம் தான் வந்திருக்கான்னா இல்லை, நமக்கு இது ஏற்கனவே ரெண்டு டைம் நமக்கு இது மாதிரி 0 2 0 2ன்னு வந்துருச்சு. அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 0வுக்கு 2 அப்படிங்கிற நம்பர் திரும்ப கொடுக்கலாங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுது அப்படின்னு தாராளமாக எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? உங்கள் கணக்கில் தான் 0 வருது அப்படின்னா 0க்கான வாய்ப்புகள் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பி போர்டில் ஏ போர்டுலேயும் 0 மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அது மாதிரி தான் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கோட மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து 0 வந்து அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் 0 வந்திருக்கு, நிறைய டைம் பார்த்துருக்கோம். அது மாதிரி இந்த டைம் நமக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். சரியா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் நமக்கு இருக்குது ரெண்டு டைம் நமக்கு அதே மாதிரி வந்திருக்கு. 0 வந்து அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் 0 வந்திருக்கு. அது மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகிறக்கும் சான்சஸ் இருக்கிறதுனால நம்ம அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நமக்கு எடுத்துக்கலாம். 0 2க்கு நமக்கு மறுபடியும் 0 மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து ஏ போர்டில் 0 2க்கு 0 அப்படிங்கிற நம்பர் திரும்ப மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா 0க்கு 2 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா எப்பயுமே இங்கே வரைக்கும் நிறைய இடத்துல நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு 0ங்கிறது நிறைய கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 2க்கு 2க்கு 0 2க்கு 0ன்னு நிறைய இடம் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பாருங்கள். அது மாதிரி மேட்ச் ஆனாலும் கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பருக்கும் நமக்கு வாய்ப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா 7 7க்கு 0, அதாவது 0 7 0 2 7ங்கிறது மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு ஏ போர்டில் நம்ம ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏ போர்டில் வந்து ஒன்று வந்தால் 0 வரணும், இல்லை 7ஆம் நம்பர் வரணும். என்ன காரணம்? 7ஆம் நம்பர் இங்கே பாருங்கள் 0 2 7ன்னு மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். மேபி 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். இருக்கான்னு பாருங்கள். 0 2 7 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகுது. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. வேறு எந்த நம்பரும் இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0க்கு அப்புறம் 2க்கு அப்புறம் 0 வரணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல மறுபடியும் 7 நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா கூட 0 அல்லது 7 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரியா? இப்படி தான் வரப்போகுது இல்லை. பேட்டர்ன் மெத்தடும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா பேட்டர்ன் மெத்தடெல்லாம் நமக்கு ஒரு காலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவோம். அது மாதிரி ரொம்ப முதல்ல பேட்டர்ன் மெத்தட் மட்டுமே ஃபாலோ பண்ணி தான் ஆடுவோம். கெஸ்ஸிங்லாம் நம்பவே மாட்டோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம கெஸ்ஸிங் இருந்து நம்பவே மாட்டோம். பேட்டர்ன் மெத்தடை மட்டும்தான் நம்ம எடுத்து ப்ளே பண்ணுவோம். அப்படி தான் நம்ம இப்போ அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், நமக்கு 0 2 0ன்னு கிடச்சிருக்கு பாருங்கள். இங்கேயும் அதே தான் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு ரொம்ப ரெண்டு இடத்துலையும் நமக்கு ஒரே மாதிரி என்ன இந்த 0 2 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி மறுபடியும் மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம அதை கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சேம் டைம் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருங்க. சரியா? எப்படி பார்த்தாலும் 0க்கு 2ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் அப்போ 0 7ங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இதை அப்படியே ஓரம் கட்டிடலாம். அடுத்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா 6 8 5 இல்லையா? 6 8 5 8 5 8 6 5 8 எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். 6 5 8. ஓகேங்களா? இந்த மெத்தட் அப்படியே வருதுன்னு பாருங்கள். 6 5 8 அப்படின்னு வருது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 6ஆம் நம்பர் வந்தாச்சு, ஏ வந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று வந்து 5ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் கிடச்சிது. சி போர்டில் வந்து 8ஆம் நம்பர் கிடச்சதுன்னா அப்போ நம்ம பி போர்டு 8ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்கு பண்ணிடலாம் இல்லையா? அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மெத்தட் அதே இடத்துல பாருங்கள், 9 நம்பருக்கான சான்ஸுங்க பாருங்கள். 6 5 9 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பர் எனக்கு தெரிஞ்சது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் அது கொடுத்துருக்கேன். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். அப்போ நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 அல்லது 7ன்னு கொடுத்துருக்கோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் வரணும் அல்லது 9ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிற இந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்ன் மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பேட்டர்னில் மேட்ச் ஆனால் நமக்கு சூப்பராக வந்து விழுந்துடும். அதில் எந்த விதமான ஐயப்பாடு மாற்றமே கிடையாது. ஏன்னா அது வந்து நமக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணி வின்னிங் எடுத்துருக்கோங்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். சரியா? இருக்குதான்றதையும் பாருங்கள். சரியா? இப்படி தான் வரப்போகுதுங்கிறது கட்டாயம் கிடையாது. இது மாதிரி வரலாங்கிற ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம், அவ்வளோதான். சரிங்களா? அது இருந்தால் எடுத்துங்க, உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அது இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்க. இப்படியும் கூட வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோமே தவிர மற்றபடி இதுதான் வரப்போகுது, இதுதான் கன்ஃபார்ம் நம்பர் நம்ம சொல்ல கிடையாது. அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் போடுறதும் போடாத உங்கள் விருப்பம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வருதா, அடுத்து அப்படியே இங்கே வந்து பாருங்கள், அவ்வளோதான். பேட்டர்ன் அப்படியே மேட்ச் ஆகுது. அது மாதிரி வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். நம்ம போன வாரத்துலேயே பார்த்தா நிறைய பேட்டர்ன் மெத்தட் நமக்கு வந்துருந்துச்சு. பட் அது மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால சொல்கிறோம். சரியா? கணக்கு வருதுன்னு பாருங்கள், இருந்த இடத்துக்கு. அடுத்து நம்ம சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு திரும்ப வந்து அதே இடத்துல தான் திரும்ப இப்போ ஏ போர்டில் வரக்கூடிய 7 நம்பர் தான் நமக்கு மறுபடியும் சி போர்டில் இங்கே மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேங்க. பாருங்கள், நமக்கு 0 5 7 அப்படிங்கிற நம்பர் எனக்கு அப்படி தான் காமிக்குது. 0 5 7க்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்கள். இப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப நம்ம 7ஆம் நம்பர் தான் திரும்ப கொண்டு வரோம். திரும்ப நமக்கு 7ஆம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆனால் கூட 0 5 7 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் 0 5 7 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸ் உங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா அப்படி தான் காமிக்குது, பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி 0 வந்துருச்சு, மறுபடியும் நமக்கு 5ஆம் நம்பர் வந்துருச்சு. இந்த 7ஆம் நம்பர் வரக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 0 5 7க்கான சான்சஸ் அதிகமாக இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் கூட திரும்ப வரலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இருக்க ஒரு பாருங்கள் 0 5 5 0 வந்துருச்சு பார்த்தீங்களா. மறுபடியும் ஒரு 0 வச்சு மறுபடியும் ஒரு 5ஆம் நம்பர் வந்துட்டாங்க. அந்த மாதிரி மறுபடியும் கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திரும்ப 5ஆம் நம்பர் கூட நமக்கு சி போர்டில் கொண்டாந்து வைக்கலாம் அப்படிங்கிற நம்பரில் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது சி போர்டில் 7 அல்லது 5. சரியா? அப்போ நமக்கு இதில் வந்து நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு 0 7, பி போர்டு 8 9, சி போர்டு 7 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.